அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 63 பாடல் 61. பெரியாரை பிழையாமை பாடல் 2. ஆமாலோ என்று பெரியாரை முன் நின்ற தாமா சிறியார் தருகன்மை செய்து கொள்கள், போம் ஆறு அறியா புலன் மயங்கி ஊர் புக்கு சாமா கண் காணாதவாறு. பெரியவர்களோடு மோதுகிறவர்கள் மாறுபடுபவர்கள் இறுதி கதியை அடைவார்கள் என்று சொன்ன பாடல். அறிஞர் பெருமக்களுக்கு எதிராக கருத்து மாறுபாடு கொண்டு அவராக அந்த அறிவிற் பெரியோரை எதிர்த்து நின்று வன்மை செய்து இருப்பது சாதற்குரிய விலங்குகளாக இருக்கக்கூடிய காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் அறிவு மயங்களால் ஊருக்குள் வந்து அடிபட்டு சாவது போல என்று சொல்லுகிறார் இந்த பாடல். அறிஞர்களை எதிர்த்து நிற்க வேண்டாம், பெரியோர்களை இகழ வேண்டாம், பெரியோருடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டாம் என்று இல்லாமல் தன்னுடைய சிறிய புத்தியின் காரணமாக அறிஞர்களுடைய கருத்துக்களுக்கு மாறுபாடாக அவர்களை எதிர்த்து செயல்படுவது என்பது வீழ்ச்சியை தரும். சிறியவர்களுக்கு அது வீழ்ச்சியை தரும். அது எப்படி இருக்கிறது என்றால், காட்டில் வாழ்கிற மிருகங்கள் அறிவு மயங்களால் ஊருக்குள் வந்து அடிபட்டு சாவது போல, அடிபட்டு கண்ணிழப்பதை போல என்று சொன்ன பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். ஆமாலோ என்று பெரியாரை முன் நின்ற தாமா சிறியார் தருகன்மை செய்து கொள்தல், போமாறு அறியா புலன்மயங்கி ஊர்புக்கு சாமா கண் காணாதவாறு. நன்றி, வணக்கம்.